வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாரும் மனசுல வந்து முருகப்பெருமான தியானம் பண்ணீங்க. தியானம் பண்ணிட்டு அவங்கவங்க குடும்பத்துல உள்ள குறை நிறைகள் மற்றும் வேண்டுதல்களை வந்து மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு, இன்னைக்கு பால் குடம் எடுத்தவங்க மட்டும் இல்லாம எல்லாரும் அவங்கவங்க பேரு, நட்சத்திரம், கோத்திரம், யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ இந்த தருணத்துல முருகப்பெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. அதாவது தைப்பூசம் நன்னாள் அப்படின்றத ஏன் கொண்டாடுறோம்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு சக்தி உமை, சக்தி வடிவேல் கொடுத்த நாள் தைப்பூச நன்னாள். மற்ற எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. சூலம் கிடைச்சதுன்னு சொல்லி சிவபெருமானுக்கு எந்த திருவிழா பண்றது கிடையாது. அதே மாதிரி சுதர்சன சக்கரம் கிடைச்சதுன்னுட்டு பெருமாளுக்கு எந்த விசேஷமும் பண்றது கிடையாது. சூலம் கிடைச்சதுன்னு துர்க்கையம்மனுக்கு எந்த ஒரு விசேஷமும் பண்றது கிடையாது. ஆனா முருகப்பெருமானுக்கு மட்டும் சிறப்புற இந்த வேல் வாங்கும் நிகழ்ச்சி. இந்த தைப்பூசத்துலதான் அம்பாள் வந்து தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி சக்தி ஆயுதமாக மாற்றி முருகப்பெருமான் கையில கொடுக்குறாங்க. முருகப்பெருமானை வந்து வேல் இல்லாம வணங்கலாமான்னு கேட்டீங்கன்னா வணங்கக்கூடாது. வேலோட இருக்கிற முருகன் தான் வினைகளை அகற்றுவார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் நம்ம கோயில்ல செல்வகுமார சுவாமியா அருள் புரிகிறார். எல்லாருக்கும் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வேண்டும் வண்ணமே வழங்கக்கூடிய ஒரே கடவுள் நம்ம செல்வகுமார சுவாமி. அந்த செல்வகுமார சுவாமியை மனமுருகி பிரார்த்தனை செய்து நல்லா வேண்டிட்டீங்கன்னா எல்லாவித செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் பேரே வந்து செல்வகுமார சுவாமி. செல்வகுமாரன் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, செல்வம்ன்றது வந்து லட்சுமி. அதாவது அவங்களுடைய மாமியாரையே தன்னோட பேர்ல வச்சிருக்கார். லட்சுமி தேவியவே தன்னோட பேர்ல வச்சிருக்கிறதுனால செல்வகுமார். செல்வகுமார் அப்படின்னா காசு மட்டும் கிடையாது. செல்வம்ன்றது நம்ம குழந்தையில கூட செல்வமே அப்படின்னு கொஞ்சுவோம். அந்த மாதிரி எல்லா விதத்திலையும் செல்வம்ன்றது எல்லா இதுக்கும் ஒத்து போகும். ஆகையினால அப்பேற்பட்ட 16 விதமான செல்வங்களும் நமக்கு கிடைச்சு நம்ம நீடூழி வாழணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணீங்க. அதே நேரத்துல இந்த ஆலயம் நம்ம காருண்யாம்பிகை உடனுறை காரணீஸ்வர சுவாமி ஆலயம். இந்த ஆலயம் வந்து 2 ஆண்டுகளாக திருப்பணி நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நிறைய பேர் உதவியை செய்திருக்கீங்க. இன்னும் உதவிகள் தேவைப்படுகிறது. ஏன்னா இப்ப ஒரு தடவை திருப்பணி செய்து முடிச்சிட்டோம்னா இதுக்கப்புறம் ஒரு 100-150 வருஷத்துக்கு நம்ம திருப்பணி அப்படின்னு எதுவும் கை வைக்க வேண்டிய வேலை கிடையாது. ஆகையினால ஒரே இதுவா இதெல்லாம் முன்னாடி செய்திருக்க வேண்டிய வேலை. இப்ப அது சரி இந்த டைம் வேண்டாம், அடுத்த டைம் பண்ணுவோம், அடுத்த டைம் பண்ணுவோம்னு ஒத்தி போட்டதுனால இவ்வளவு வேலைகள் இருந்திருக்கு. ஆகையினால அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் நடக்கவும் எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க முருகப்பெருமான. நம்ம தெய்வத்தை கூப்பிட்டு எந்த ஒரு இதுல கூப்பிட்டு உட்காந்து வச்சாலும் உட்காந்துக்கிறது. தெய்வம் அப்படி பரம்பொருள் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, பரம் எங்கும் நிறைந்தவர், எதிலும் நிறைந்தவர். அப்பேற்பட்ட கடவுளை நம்ம ஒரு சின்ன மஞ்சள்ல புடிச்சு விநாயகர் பெருமானே அங்க வா அப்படின்னு கூப்பிடுறோம். அதே மாதிரி நம்ம முருகப்பெருமானை இந்த சிலைக்குள்ள வந்து எனக்கு அருள் புரி அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்றோம். ஆனா அதுக்கு செவி சாய்த்து அந்த தெய்வம் அந்த பொருளுக்குள்ள வந்து நமக்கு அருள் புரியுறாங்க. அதனால இந்த செல்வகுமார சுவாமி எந்த இடத்துல இருந்தாலும், ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவர் தெருவில் இருந்தாலும் சரி, மலை மேல் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் ராஜா ராஜா தான். ஆகையினால நம்ம முருகப்பெருமான் எல்லாருக்கும் அருள் புரிகிறார். இந்த தருணத்துல எல்லாரும் அவங்கவங்க பேரு, நட்சத்திரம், கோத்திரம் எல்லாத்தையும் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. மனமார என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணீங்க.